Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel Nepali Ponnu Sanu. Friends, இன்றைக்கி எங்கள் ஊரில் என்னன்னு தெரில, ஆச்சரியமாக இருக்குது. மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ரொம்ப ஜாலியாக இருக்குது. சட சட சடன்னு ஒரே மழையாக வந்துட்டு இருந்துச்சா, மூணு பேரும் வெளில வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ், மழை கூட விளாடுறதுக்கு.
मङ्गलं मङ्गलं गणेशं मङ्गलं मङ्गलं।
ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊரில் செம்ம மழை. குட் ஆஃப்டர்நூன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? செம்ம மழை ஃப்ரெண்ட்ஸ், செம்ம மழை. சாரல், செம்மையாக சாரல் அடிக்குது ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், மழை வரதுக்கு முன்னாடி வந்து கருப்பு மேகம் மாதிரி வந்துச்சு. அப்போ வந்து மொட்டை மாடியில் போயிட்டு வீடியோ எடுக்கணும் ரொம்ப ஆசை எனக்கு. அப்போ வந்து ரிஷப்க்கு சாப்பாடு ஊட்டிகிட்டு இருந்தானா, போகலாம் போகலான்னு நினச்சிட்டே இருந்தேன். திடீர்னு சட சட சடன்னு மழை வந்துருச்சு. என்னால் வீடியோ எடுக்கவே முடியல ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் வந்து கொஞ்ச நேரம் செம்மையாக மூணு பேர் என்ஜாய் பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ், செம்ம மழை, செம்ம மழை. இங்கே தண்ணி ஊற்றவே ஆரம்பிச்சிருச்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். வாவ். ஒரு பக்கம் நான் மழையில் விளாண்டுட்டு இருந்தேன், மறுபக்கம் அப்பாவும் பையனும் ஒரே சேட்டை பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரிஷப்பை வந்து மழையில் நனைய வச்சிட்டு இருந்தார் ரிஷப் அப்பா. செம்ம காமெடியாக ஓடிட்டு இருந்துச்சு. இந்த மழைக்கும் இதுக்கும் ரிஷப்க்கும் வந்து கொஞ்சம் கூலான ஃபீலிங் வந்துச்சு. ரொம்பலாம் நனைய வைக்கல, ஓரளவுக்கு நனைய வச்சோம். உங்கள் ஊரில் மழை வந்துச்சா இல்லையான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஊரில் மழையா இல்லையான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. எங்கள் ஊரில் செம்ம மழை ஃப்ரெண்ட்ஸ். ஜாலியாக இங்கே நின்றுட்டு விளாண்டுட்டு இருக்கோம் மழை கூட.
ரிஷப், ரிஷப். यता फर्क, यता फर्क, यता फर्क। ரிஷப். நான் பேசுறது கேக்குதா? மிஸ் ஃப்ரெண்ட்ஸ், வானம் இடி இடிக்குது செம்மையா. ரிஷப்பும் ரிஷப் டேடியும் செம்ம குளியல் போட்டாங்க. இந்த வெயிலுக்கு வந்து ஒரு குளியல் போட்டாங்க. ரிஷப்க்கு வந்து லேசாக தான் குளிப்பாட்டணும். ஏன்னா மழை தண்ணியில் குளித்தா வந்து ஃப்ரெண்ட்ஸ் அந்த வேர்க்கூர்லாம் இருக்குல்ல, சின்ன சின்ன கொப்பளம், அதெல்லாம் போகும்னு சொல்லுவாங்க எங்கள் நேபாளில். உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரில. மழை தண்ணியில் குளித்தா உடம்புல இருக்க வேர்க்கூறு அதெல்லாம் போகும்னு சொல்லுவாங்க, நல்லா ஆகும்னு சொல்லுவாங்க. உடம்புல இருக்க அந்த ஈச்சிங் அரிப்பு இருக்குல்ல, அதெல்லாம் நல்லா ஆகும்னு சொல்லுவாங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், செம்மையா வானம் இடி இடிக்குது. எனக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் மழை தண்ணியில் நனையிறது ரொம்ப பிடிக்கும். பட்டு நான் நினைஞ்சேன்னா ரிஷப்க்கு வந்து ஏதாவது உடம்பு சரியில்லாம போகும் இல்லையா, அதனால வந்து நான் நினையில. எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ் மழை தண்ணியில் நனையிறது. செம்மையாக வானம் இடி இடிக்குது ஃப்ரெண்ட்ஸ். சூப்பர் நாள், கூலாக சூப்பராக இருக்குது. ரொம்ப நாள் கழிச்சு மழை வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ், அதனால சூப்பராக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த vlog பிடிச்சிருந்துச்சுன்னா like, comment, share and subscribe பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஊரில் மழை வருதா வரலையான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.